ஹாய் வியூவர்ஸ், பெதப்பம்பட்டி டு செஞ்சேரிமலை ரோட்டில் சோமாரவட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட புகழ் அவென்யூங்கிற லேஅவுட் ஒன்று தாங்க பார்க்கறதுக்கு வந்திருக்கிறோம். வாங்க லேஅவுட் பற்றி பார்க்கலாம். லேஅவுட் பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டி டு செஞ்சேரிமலை ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. கரெக்டாக இந்த வேப்ப மரத்துலேருந்து லேஅவுட் ஸ்டார்ட் ஆகுது. டோட்டல் பதினாறு சைட்டுங்க. அதில் ஆல்ரெடி எட்டு சைட்டு சேல் ஆயிடுச்சு. லேஅவுட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா என்வி பாலிடெக்னிக் ஆர்ஜிஎம் ஸ்கூல் அமைஞ்சிருக்குது. அதை விட ஹைலைட்டு பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டி ஃபேமஸான மாலை கோயில் அமைஞ்சிருக்குங்க. லேஅவுட்டை சுற்றி ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. லேஅவுட்டுக்குள்ளே புதுசாக இப்போ தான் வீடு ஒன்று ஆயிருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தோட்டத்து சாலை ஒன்று இருக்குதுங்க. லேஅவுட் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கிறதுனால போக்குவரத்தெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. லேஅவுட்டுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு சாலை ஒன்று அமைஞ்சிருக்குங்க. நல்ல பாதுகாப்பான ஏரியா தான். சென்ட்டு மூன்றரை டு அஞ்சரை சென்ட்டுக்குள்ளே இருக்குது. சைட்டு நம்ம எதாவது பிரித்து உடச்சி வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். சென்ட் ரேட்டு பார்த்தீங்கன்னா பெர் சென்ட்டு அஞ்சு லட்சத்துலேருந்து நாலு எண்பது வரைக்கும் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தான். சைட்டு ஃபேஸிங்கை பொறுத்து ரேட்டு மாறுங்க. மேலும் லேஅவுட் பற்றின டீட்டெயில்ஸ் ஏதாவது தெரியும்னா கீழே தெரியிற நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட்டுக்கு வர நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.